பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷமா நீ வந்து எனக்கு லைஃப் பார்ட்னராக கிடைச்சதை நினச்சி நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன் பேபி சொல்லிட்டு ராதிகாவுக்கு பயங்கர சந்தோஷமா ராதிகாவோட பேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க கோபி. அப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம ராதிகா வந்து, கோபி இதில் நீங்கள் நல்ல பெரிய ஆளாக ஆகணுன்றாங்க, உனக்காகவே நான் கண்டிப்பாக இதில் நான் பெரிய ஆளாக ஆகுவேன், அது கூடிய சீக்கிரம் நடக்க தான் போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு இப்போ கம்பெனியில் எல்லாமே ஆரம்பிச்சிடுறாங்க. ஷேர் மார்க்கெட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து கோபி வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டு கிட்ட சொல்லும்போது, இல்லைடா அது ஹெவி லாஸ்ல போகுது, அதை நீ பண்ணாத, இல்லை ராதிகா என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சு எனக்கான ஒரு பொறுப்பை அவ கொடுத்துருக்கா, அவளுக்கு நான் ஏதாவது ஒன்று செய்யணும்ல, அதுக்காக இதில் நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், இது மூலிமா வர லாபத்துக்கு என்னுடைய ராதிகாவுக்கு நான் ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு கோபி வந்து ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு எவ்வளோ சொன்னாலும் கோபி வந்து கேட்கறதில்ல, இல்லை நான் கண்டிப்பாக செய்வேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே அடம் பிடிச்சி இதை செய்கிறாங்க. இதை செஞ்சதுக்கு அப்புறமா வந்து லாபம் நிறைய வரும்னு சொல்லிட்டு கோபி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம கோபி எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட பயங்கர லாஸ்ல வந்து போகுது. இதை நினைச்சு ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க கோபி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.